சாயங்காலம் 6 மணியும் ஆச்சு. அந்த IT park வாசல்ல இருந்து வெள்ளம் மாதிரி கூட்டமும் வெளியே வந்துச்சு. அதில் ஒவ்வொருத்தரும் தங்களோட லேப்டாப் பேக்குக்குள்ள தங்களோட கனவுகளையும் இதயங்களுக்குள்ள தாங்க முடியாத சோர்வையும் சுமந்து வச்சிருந்தாங்க. இவங்கள ஒருத்தன் தான் ஆதித்யாவும். இவனோட ஸ்மார்ட் வாட்ச் இவன் இன்னைக்கு 12 மணி நேரம் தொடர்ந்து கணினி திரையை பார்த்துக்கிட்டு இருந்தான்னு சொல்லுச்சு. ஆதித்யாவோட பக்கத்துல அவனோட சக ஊழியரான பிரியா தன்னோட கையில இருந்த பிளாஸ்டிக் காப்பி கப்பை அசைச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தா. ஆதி, எனக்கு மூளையே வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸை போக்க ஒரு பெரிய பிளாஸ்ட் காப்பியும் சீஸ் நிரம்பிய பர்கரும் தான் ஒரே வழி. நீ வாரியான்னு கேட்டா. ஆதித்யாவும் ஒரு பெருமூச்சு விட்டுட்டு, நேற்று ராத்திரி சாப்பிட்ட பீஸாவே இன்னமும் வயிற்றுக்குள்ள பாரமா இருக்கு பிரியா. நம்ம உடம்புக்குள்ள சத்துங்கிறது சுத்தமா இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த துரித உணவை சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பே டல்லாயிடுச்சு. அவங்க நின்று பேசிக்கிட்டு இருந்த இடத்துக்கு எதிரையும் வரிசையா இருந்த பளபளக்கிற நவீன கடைகளுக்கு நடுவுல ஒரு மூலையில கண்களை உறுத்தாத ஒரு சிறிய பலகையும் தெரிஞ்சிச்சு. அதுல கைகளால எழுதப்பட்டிருந்துச்சு, பாட்டியோட லட்டு கடை. சாதாரண விளம்பர வெளிச்சத்துக்கு பதிலா அங்க ஒரு சிறிய மண்ணெண்ணெய் விளக்கு போல ஒரு மஞ்சள் ஒளியும் எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த வெளிச்சமும் எங்கும் பரவியிருந்த காப்பி வாசனையும் பிஸ்கட் வாசனையும் தாண்டி மெல்ல வந்த ஒரு இனிமையான மணமும் ஆதித்யாவையும் பிரியாவையும் அங்க ஈர்த்துச்சு. அங்கதான் உட்கார்ந்துருந்தாங்க தங்கம்மா பாட்டி. அவங்களோட முகத்துல இந்த பெருநகரத்தோட பரபரப்புல தொலைஞ்சு போன ஒரு நிதானமும் அமைதியும் குடிகொண்டிருந்துச்சு. அவங்க முன்னாடி அழகழகா அடுக்கி வைக்கப்பட்டிருந்துச்சு கம்பு லட்டுகளும் உளுந்து லட்டுகளும். அப்புறம் கமகமன்னு ஆவி பறக்கிற பனங்கருப்பட்டி காப்பியும் மண்பாண்டங்களையும் வைக்கப்பட்டிருந்துச்சு. ஆதித்யாவும் பாட்டியோட பக்கத்துல போனான். பாட்டி, நீங்க என்ன விற்கிறீங்கன்னு கேட்டான். பாட்டியும் மெதுவா சிரிச்சுக்கிட்டே, வா பேராண்டி, நான் விற்கிறது வெறும் பலகாரம் இல்லை. இந்த வேகமான உலகத்துல நீங்க இழந்த ஆரோக்கியம்தான். பிரியாவும் சந்தேகத்தோட, பாட்டி, இதுல சர்க்கரை நிறைய இருக்குமோ? ஏன்னா நாங்க டயட்டிங்ல இருக்கோம் அப்படின்னு பிரியாவும் கேட்டா. பாட்டி அன்போட பிரியாவோட கையையும் பிடிச்சாங்க. டயட்டிங்கா? உடம்ப ஒல்லியா காப்பாத்துறது டயட்டிங் இல்லம்மா, சத்தோட வாழ்றதுதான் வாழ்க்கை. இந்த லட்டுல இருக்கிறது சர்க்கரை இல்லை, பனங்கருப்பட்டி, சுத்தமான பனங்கருப்பட்டி தான். இந்தா இந்த கம்பு லட்டை சாப்பிடு. இது உடம்புக்கு குளிர்ச்சி, எலும்புக்கு பலம். உங்க பாஸ்போர்ட் சைஸ் காஃபியை விட இந்த லட்டு தான் உங்க உடம்புக்கு ரொம்ப பவர் கொடுக்கும். ஆதித்யாவும் தயக்கத்தோட அந்த லட்டையும் வாங்கி சாப்பிட்டான். அதனோட சுவை அவனுடைய நாக்குக்கும் புதிதாக இருந்துச்சு. செயற்கை இனிப்பும் இல்லை, ஆனால் ஒரு ஆழமான மண் கலந்த இனிப்பு அதில் இருந்துச்சு. அவன் மெல்ல கண்களை மூடி அந்த சுவையையும் ரசிச்சான். அவனுடைய சோர்வு அந்த ஒரு கடியிலேயே எங்கேயோ நீங்கியது போல இருந்துச்சு. அடேங்கப்பா, என்ன ஒரு சுவை பாட்டி, இதை எப்படி செஞ்சீங்க அப்படின்னு ஆச்சரியத்தோடையும் கேட்டான்.
பாட்டி தன்னோட அருகில இருந்த கருப்பு உளுந்து லட்டையும் பார்த்தாங்க. இந்த கம்பு லட்டு களைச்சி போனவனுக்கு உடனடி சக்தி கொடுக்கும். ஆனா இந்த கருப்பு உளுந்து லட்டு இருக்கே, இதுல தான் சூட்சமே இருக்கு. இதை சாப்பிட்டா பெண்களுக்கு மூட்டு வலி, இடுப்பு வலிலாம் பறந்தே போயிரும். நீங்க சாப்பிட்ற கெமிக்கல் சிப்ஸு, சாக்லேட் எல்லாம் ஒரு சத்தே இல்லப்பா. என் லட்டுல இருக்கிறது வெறும் உளுந்து இல்லை, ஒரு தாயோட பாசமும் இந்த மண்ணோட சத்தும் தான். அப்போ பிரியாவும் ஆழமா யோசிச்சா. பாட்டி, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த ஏரியா முழுக்க பெரிய பெரிய பிராண்டட் கடைகள் தான் இருக்கு. நீங்க ஏன் இங்கே வந்து கஷ்டப்பட்டு கடை போட்டிருக்கீங்க? பாட்டியோட முகமும் சோகமா மாறிட்டு. என்னோட பேத்தியும் உங்களை மாதிரி இங்க ஒரு கம்பெனில தான் வேலை பார்த்தா. எப்பவும் சோர்வா தான் இருப்பா. பாட்டி, எனக்கு சத்து வேணும், ஆனா சாப்பிட நேரம் இல்லைன்னு சொல்லுவா. அவளுக்காக தான் நான் இந்த கிராமத்து சாமான் மூட்டையவே தூக்கிட்டு இங்க வந்தேன். நீங்க எல்லாரும் ஆரோக்கியமா இருந்தாலே போதும். என் பேத்தி மாதிரி சத்து இல்லாம நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னா. ஆதித்யாவும் பிரியாவும் பாட்டியோட நெகிழ்ச்சியோட பார்த்தாங்க. அவங்க காசு கொடுத்து வாங்கினது வெறும் லட்டு கிடையாது, ஒரு தாயோட அன்பையும் பாரம்பரியத்தோட மகத்துவத்தையும் தான். அவங்க வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் உளுந்து லட்டும் கம்பு லட்டும் வாங்கிட்டு போனாங்க. கொஞ்சம் வாரங்களும் கழிச்சிச்சு. இப்போ அதே மாதிரி சாயங்காலம் 6 மணி. ஆதித்யாவும் பிரியாவும் பாட்டிக்கு உதவியா அவங்க கடைக்கு முன்னாடியே நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க கைகளில் காபி கப்போ ஃபாஸ்ட் ஃபுட்டோ கிடையாது. அதுக்கு பதிலாக மண் பாத்திரங்கள்ல அழகழகா அடுக்கி வச்சிருந்த லட்டுகளோட வாசனை. பாட்டியோட கடைக்கு முன்னாடி ஐடி இளைஞர்களோட கூட்டம் நிரம்பி வழிஞ்சிச்சு. எல்லாருமே ஒரு லட்டாவது சாப்பிடாம கடையை விட்டு போறதில்ல. இந்தாப்பா உனக்கு கம்பு லட்டு, இந்தாப்பா உனக்கு உளுந்து லட்டு, சந்தோஷமா சாப்பிடுங்க, பலமா இருங்க அப்படின்னு பாட்டியும் உற்சாகத்தோட எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆதித்யாவும் பிரியாவும் சிரிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களோட முகத்துல சோர்வு கிடையாது, புத்துணர்ச்சி தான் இருந்துச்சு. சத்து நிரம்பிய அந்த பலகாரங்கள் அவங்களோட உடலுக்கு மட்டும் கிடையாது, அவங்களோட மனசுக்கும் ஒரு பெரிய மாற்றத்தையும் கொடுத்திருந்துச்சு. அந்த பெருநகரத்தோட பரபரப்பான ஓட்டத்துல தங்கம்மா பாட்டியோட மண் வாசனை கடை ஒரு அற்புதமும் செஞ்சுச்சு. அது நவீன வாழ்க்கைக்கு பழகுன இளைஞர்களுக்கு அவங்களோட பாரம்பரியத்துல புதைஞ்சு கிடந்திருந்த உண்மையான ஆரோக்கியத்தின் கதையை ஒவ்வொரு லட்டு மூலமாகவும் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு.